ஓகே, ஆரம்பிங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் கும்பாபிஷேகம் இது மாதிரியான நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது மாதிரி மலை ஊற்றுகள்லேருந்து, நீர் வீழ்ச்சியிலேருந்து, சுனைகள்ல இருந்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புனித நீர் அப்படின்வாங்க. அந்த மருத்துவ குணம் வாய்ந்த அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மேலே படும்போது அவங்களுக்கு தீராத நோயெல்லாம் தீரட்டும் அப்படின்றதுக்காகத்தேன். அதே மாதிரி தீர்த்தமாக வந்து குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களிலிருந்து, அந்த இடங்களில் வந்து பல மூலிகைகள், பல மூலிகை வேர்களிலிருந்து ஊறப்பட்ட அந்த நீரானது நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது என்பதனால தான் பார்த்திங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் தீர்த்தமாகவும் தெளிக்கிறாங்க, குடிக்கிறதுக்கு தீர்த்தமாகவும் கொடுக்குறாங்க. தீராத பல நோயுடையவங்க நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த தீர்த்தம் வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்த்தம் வாங்கி குடித்தா எனக்கு நோய் சரியாக போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் இந்த அறிவியல் தான். நிறைய பேர் அதை ஆன்மீகமாகவும் இன்னும் ஒருபடி மேலே போய் தெரியாதவங்க மூட நம்பிக்கையாகவும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுவும் ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவியல்.
எல்லாத்துலேயும் ஒரு அறிவியல் இருக்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் மக்களுக்கு அந்த அறிவியலை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதை வந்து நம்ம வந்து ஒரு பக்தியின் வாயிலாக தான் கொண்டு போய் சேர்க்க முடியும்.
முடியாது, முடியாது. நிச்சயமா, நிச்சயமா,
அதை வந்து மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிட்டா அவங்க தான் மூடர்கள்.
நிச்சயமா, நிச்சயமா. எவ்வளவுதான் இனிமையான குரலில் பாடினாலும் செவி கேட்காதவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கேட்காது.
கேட்காது.
அதே மாதிரி எவ்வளவுதான் ஒரு உயர்ந்த மனிதராக இருந்தாலும் கண் பார்வையற்றவருக்கு நம்ம வண்ண வண்ணமாக நிறைய இயற்கை காட்சிகளை காமிச்சாலும் அவரால் பார்க்க முடியாது. அவர் பார்க்க முடியாது என்பதால் இயற்கை காட்சி பொய்யாகி விடாது.
பொய்யா. ஓகேங்க, நன்றி.